இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை இருபத்தி ஏழாம் சங்கீதம் அதனுடைய ஆறாவது வசனத்தினுடைய முன்பகுதி. இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். என் தலை, ஸ்தோத்திரம், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சூழ்நிலை, என்னை சுற்றி இருக்கிற என்னுடைய சத்துருக்களுக்கு மேலாக, எல்லா பிரச்சனைகளுக்கும் மேலாக, நமக்கு எதிராக எழும்புகிற பொறாமை, வன்கண் எரிச்சல்கள், இன்னும் பல விதங்களிலே எழும்புகிற மனிதர்களுடைய தந்திர கிரியைகள், எந்த வித எந்த விதங்களிலெல்லாம் சத்துருவானவன் நம்மை சூழ்ந்து சுற்றி நமக்கு விரோதமாய் எழும்புகிறானோ அத்தனை பிரச்சனைகளுக்கு மேலாக கர்த்தர் நம்மையும் நம்முடைய தலை, நம்முடைய வாழ்க்கையையும் கர்த்தர் உயர்த்த போதுமானவராயிருக்கிறார். எனவே நம்பிக்கையோடு என் சத்துருக்களுக்கு மேலாக என் தலையை கர்த்தர் உயர்த்துவார், என்னை கர்த்தர் உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மையும் அப்படியே உயர்த்துவாராக. ஆமென்.